மரியாதைக்கு உரிய முருகேச பாண்டியன் ஐயாவை அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா.
ஓகே, காலையில ஆறு மணிக்கெல்லாம் குழந்தைகளை பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதுவும் திருக்குறளோட சேர்ந்து குழந்தைகளை பார்க்கறது ரொம்ப சிறப்பா இருக்கு. பிரம்மநாயகமுடைய ஸ்கிரீன்ல வந்து திருக்குறள் புக்கே இருக்கு. இவரு காமராஜ் முன்னாடி வந்து திரு திருவள்ளுவரே இருக்காது. திருக்குறள் பணிங்கிறது ஒரு சிறப்பான பணி. ஒரு சின்ன இரண்டு அடியில ஏழு ஏழு வார்த்தைகளை நாலு பிளஸ் மூணு மூணு ஏழு வார்த்தைகள்ல ஒரு குறள் இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் இதுல கொடுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுல வந்து ஒரு ஒரு ஐயா சொன்னாரு, இதுல வாழ்த்துறை சொன்ன அவர் சொன்னாரு, கடல்ல இருந்து கடலையும் தூர்வாடுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊமையை சொன்னாரு. நம்ம இப்ப ஏரி குளத்தை கூட தூர்வாடுறது இல்லை, அந்த நிலைமையில நம்ம இருக்கோம். திருக்குறளை படிச்சோம்னு வச்சுங்க, ஒவ்வொருத்தவங்க உள்வாங்கினாங்கன்னா கடல்ல கூட கடல்ல கூட குப்பை இல்லாம நம்ம இது பண்ணிடலாம். இதுல இதை வந்து நடத்தி கொண்டிருக்கிற திருக்குறள் காமராஜ் ஐயா வந்து தொடர்ந்து பண்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவர் அவர் இது கலந்துரையாடல் பேரவையில டெய்லி அவருடைய குரலை டெய்லி கேட்பேன், கேட்காத நாளே கிடையாது. ரொம்ப சிறப்பு. பிரம்மநாயக ஐயா, குழந்தைசாமி ஐயா, இவங்களுடைய அருந்தொண்டுகளுக்கு ரொம்ப சிறப்பு இது வாழ்த்துக்கள். குழந்தைகளே குழந்தைகளே நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களையும் சொல்லுங்க. நான் உங்க பள்ளியில வந்து இதை வந்து நீங்க தான் அடுத்து வந்து இதை எடுத்துட்டு போகணும் நீங்க இல்லையா? நீங்க நீங்க உங்க உங்க வேலை மட்டும் முடிச்சாலும் இது பண்ணக்கூடாது. நீங்க வந்து அடுத்த குழந்தைய வந்து நீங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், படிக்க வைக்கணும். அவங்க வந்து ஆயிரத்தி முந்நூறு படிக்கலையா, நூறு படிக்க வைங்க, இரநூறு படிக்க வைங்க. அடுத்து நீங்களே இப்போ ஒரு ஒரு தொடர் முயற்சியா வந்து ஒரு ஒரு ரிலே ரேஸ் மாதிரி இந்த இந்த செயல்பாடு போகணும். ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஐயா.